அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ரொம்ப அலைச்சலுக்கு பின்னாடி கடற்கரையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒருத்தர் போகிறார். அங்கே போனால் எதிர்பார்த்த மாதிரி ஆட்கள் யாரும் இல்லை. அவர் போய் பைக்கை பார்க் பண்ணிட்டு நிற்கும் போது அப்போ தான் ஒரு குடும்பம் பீச்சில் இருந்துட்டு காருக்கு திரும்பி ரிட்டன் வர்றாங்க. மொத்தமாக 5 பேர். நடுத்தர வயசு இருக்கிற கணவன் மனைவி, 2 அழகான குட்டி பொண்ணுங்க, அப்புறம் ஒரு வயசான ஒரு பாட்டிமா. பின்பக்கம் கண்ணாடி மொத்தமாக மறைச்சு புதுசாக வாங்கின கலர் கலராக எட்டி பார்த்த மாதிரி இருக்கிற அந்த ட்ரெஸ் பேக் எல்லாமே. ஒருவேளை சித்திரைக்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்காங்க போல். ஒரு குட்டி பொண்ணுக்கிட்ட வந்ததும் அந்த அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவர் சொன்னார், எங்கம்மா அந்த பேக் அப்படின்னு கேட்டார். அங்கேயே விட்டுட்டேன்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்புறம் அப்பா சொல்கிறாரு, போய் அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப டயர்டாக இருக்குதுப்பா அப்படின்னு அந்த பொண்ணு அதுக்கும் சிரிச்சுட்டே பதில் சொல்லுது. சரி வாங்க போகலாம் அப்படின்னு அந்த குட்டி பொண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டு அந்த அப்பா திரும்ப கூட்டிகிட்டு போகிறார். எங்கே பேக்கை வச்சுட்டா இவ அப்படின்னு அவர் ஆர்வமாக தேடுறாரு. இவரும் அதை ஆர்வமாக பார்த்துட்ருக்கிறார். கொஞ்சம் கடல் கிட்ட போனதும் அங்கே ஒரு பெரிய ஷாப்பிங் பேக்கை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. அவள் அந்த ஐஸ்கிரீம் கவரு, அந்த சாப்பிட்ட மீந்து போன பேக்கெட்டெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதையெல்லாம் எடுத்து இந்த பெரிய கவருக்குள்ளே போடுறாங்க. இவங்க போய் சாப்பிட்டதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவர் யோசிக்கிறார். சரி, ஆனால் இப்போது இவர் எடுத்தது இல்லாமல் அந்த கடற்கரையில் நிறையா ஹேரி பேக்கு அந்த மாதிரி நிறையா தேவையற்ற கவர்கள் நிறைய கிடக்குது. அப்படி ஒன்றும் சுத்தமாக இல்லை. இருந்தாலுமே அவங்க போட்ட கவரை அந்த குழந்தையுடைய கையாலேயே எடுக்க வச்சு அவங்க அப்பா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போனார். கண்டிப்பாக இது ஒரு நல்ல பழக்கம் இல்லைங்களா? இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேர் அந்த பீச்சுக்கு போகிறாங்கன்னு வைங்க. 1000 பேர்த்தில் ஒரு 10 பேராவது இப்படி செஞ்சால் அந்த மிச்சம் இருக்கிற அந்த 1000த்தில் மிச்சம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை பார்த்துட்டு திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அதனால் என்றைக்குமே இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கம்னு நம்ம நினைக்கிறத குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக கற்றுக் கொடுங்க. அதாவது காரில் ஏறி வந்துட்டு கையை கழுவுறது, உமிழ்றது, வாட்டர் பாட்டிலை தூக்கி வெளியில் போடுறது, இந்த மாதிரி பொது இடத்துல குப்பை போடுறது, இந்த மாதிரியெல்லாம் எந்த பழக்கத்தையும் செய்யக்கூடாதுன்னு அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதே நம்ம இந்த சமூகத்துக்கு செய்கிற ஆகச்சிறந்த சேவை தானுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.